ஒரு சின்ன ஹெல்ப், முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
புரியுது புரியுது, உங்களுக்கும் நடிக்கணும்னு ஆசை வந்திருக்கு, கரெக்டா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். அது வந்து அந்த ஐயரை சூப்பரா நடிச்சிருந்தாரு, அவரை பாராட்டி ரெண்டு வார்த்தை பேசணும். அவர் எங்க இருக்காரு? அவரு ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
இவ்வளோதானே, ஒரு நிமிஷம் இருங்க. சரி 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 மேடம், ப்ரொடக்ஷன் மேனேஜர் கிட்ட தான் பேசினேன். அவருக்கு அந்த ஐயர் யாருன்னே தெரியலையா. ஷூட்டிங் ஸ்பாட்ல அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஐயர் கேரக்டர்ல நடிக்கிறவர் வரல, அதனால வேடிக்கை பார்க்க வந்த ஐயரை அவங்களே கூப்பிட்டு நடிக்க வச்சுட்டாங்களாம். நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டருங்க ரொம்ப கெட்டிக்கார பசங்க, ஷார்ப்பானவனுங்க, பார்க்க நல்லா இருக்கவும் அவர் மண்டையை கழுவி நடிக்க வச்சுட்டானுங்க. அவரும் நடிச்சிட்டு கிளம்பிட்டாராம். அவரோட ஃபோன் நம்பர் எதுவும் வாங்கலையாம். ஷூட்டிங் முடிஞ்சதும் பேமெண்ட் கொடுத்து அனுப்பிட்டாங்களாம்.
மேடம், அந்த ப்ரோமோவை பத்தி கேளுங்க.
சார், இப்போ ஒரு ப்ரோமோ போகுதே, அதுல செல்ல திருட வந்ததா போலீஸ் புடிச்சிட்டு போன ரவுடிய ஐயர் வீட்டுக்கு வரதா காட்டியிருக்காங்க. அப்படின்னா போலீஸ்காரங்களே அவனை விட்டுட்டாங்களா?
மேடம், அந்த ரவுடியை பிடிச்ச இன்ஸ்பெக்டர் ரொம்ப நல்லவர். ஆனால் அவர் திடீர்னு இறந்ததால அந்த கேஸை விசாரிக்க வந்த சப் இன்ஸ்பெக்டர் பண்ணையார்கிட்ட டீலை பேசி அந்த ரவுடியை விட்டுட்டான். இதுதான் கதை மேடம்.
அப்படி என்ன டீல் சார் அவங்களுக்குள்ள?
அதான் என்னங்கிறத ஃப்ளாஷ்பேக்கில் சொல்ல போகிறோம். அது இன்னும் முடிவாகல மேடம்.
இனி வரப்போற கதையில என்னென்ன ட்விஸ்ட் இருக்கு சார்?
மேடம், அதுதான் அடுத்த ஒருத்தன் சாக போறான்னு ப்ரோமோலே போடுறாங்களே, அது யாருன்னு கேளுங்க மேடம்.
அம்மா, கதையில அடுத்து சாக போறது
வேற யாரு? அந்த சிலை திருட்டு கேஸை நடத்தின சப் இன்ஸ்பெக்டர் தான்.